இன்றைய பதிவில் குதம்பை சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: சத்தியமான தவத்தில் இருப்போருக்கு உத்தியம் ஏதுக்கடி குதம்பாய் உத்தியம் ஏதுக்கடி அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. அதற்கான விளக்கத்தை பார்ப்போம்.
விளக்கம்: இறைவனை வணங்கும் உண்மையான நிலை தியானமே ஆகும். தியானத்தை தவிர வேறு வழியில் இறைவனை அடைய முடியாது. அந்த நல்ல வழியை விட்டுவிட்டு யாகம் வளர்த்து அதில் பல்வேறு வகையான நறுமண பொருட்களை இட்டு நேரத்தை செலவழிப்பது வீண் வேலையாகும் அப்படின்னு குதம்பை சித்தர் வந்து சொல்கிறாரு. அப்படி அவ்வாறு செய்வதால் நாம் இறைவனை காண இயலாது அப்படின்னு சொல்கிறாரு. யாகங்களில் இறைவன் தோன்றுவதெல்லாம் புராண பொய்களாகும். புராணத்தில் தான் அது வந்து நடக்கும், உண்மையில் நடக்காது அப்படின்னு குதம்பை சித்தர் சொல்கிறாரு. சித்தர்கள் காட்டும் தியான வழியே இறைவனை காண உதவும் உண்மை வழியாகும் அப்படின்னு குதம்பை சித்தர் சொல்கிறாரு. எனவே யாகம் செய்வதை விட வேண்டும் அப்படிங்கிறாரு குதம்பை சித்தர். யாகம் செய்வது வந்து விட வேண்டும் அப்படின்னுறாரு. அதை வந்து யாகம் செய்வதே வேண்டியதில்லை அப்படின்னு குதம்பை சித்தர் சொல்லி இப்பாடலை வந்து முடிக்கிறாரு. இதுதான் இப்பாடலின் விளக்கம். இதை மேலும் தெளிவாக பார்ப்போம். அதாவது தியானம் செய்வதால் மட்டும் இறைவனை அடைய முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. ஆனால் தியானம்தான் இறைவனை அடைய வழி. ஆனால் அதில் என்ன ஒரு விஷயம்னா, தியானம் வந்து சாதாரணமாக செய்யக்கூடாது. அதாவது நம்ம வந்து உயிரினத்தை வந்து அன்பு வேணும், கருணை வேணும். அது மட்டும் இல்லாமல் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. அதாவது உயிர்களிடத்து மீது அன்பு இருந்துச்சுன்னா நம்ம வந்து அசைவமே சாப்பிட மாட்டோம். அசைவத்தை சாப்பிட்டுட்டு தியானம் பண்ணி இறைவனை அடைய முடியுமான்னு கேட்டால் அடைய முடியாதுன்னு தான் சொல்லணும். வாய்ப்பு வாய்ப்பே கிடையாது. அசைவம் சாப்பிட்டு தியானம் பண்ண பண்ணி இறைவனை வந்து காண முடியுமான்னு கேட்டால் அது முடியாது, வாய்ப்பே இல்லை. சரி, அசைவம் சாப்பிடாம தியானம் பண்ணுனா இறைவனை அடைய முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அன்பு வேணும், கருணை வேணும், தயவு வேணும். இது இருந்தால் மட்டும்தான் இறைவனை அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் எல்லா உயிர்களுக்கும் கருணை, அதான் நான் சொல்லிட்டேன்ல முன்னாடியே சொன்னேன்ல, அன்பு, கருணை, தயவு எல்லா உயிரினத்து மேலும் வேணும். தன் எதிரியாக இருந்தால் கூட அவர்கள் மேலேயும் அன்பும் கருணையும் நமக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இறைவனை அடையறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இறைவனை அடையறதுக்கு போய் இறைவனை போய் கும்பிடுறது, சாமி கும்பிட்றது அதெல்லாம் இல்லை. தியானம் மூலம் மட்டும்தான் இறைவனை அடைய முடியும். இது நூறு சதவீதம் உண்மை. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். நாளைய பதிவில் குதம்பை சித்தரின் வேற ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம்.